இப்போ வந்து ஒயிட் புலாவ் பண்ண போகிறோம். ஒரு 2 ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஆளாக்கு அரிசி வைக்க போகிறோம். 3 கிளாஸ் அரிசி. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். 5 ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, பட்டை, ஜாதி பத்திரி, கிராம்பு எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுறோம். இப்போ 3 கிளாஸ் அரிசிக்கு 3 ஸ்பூன் ஊற்றிக்கிடுங்க, 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிடுங்க. இப்போ 3 கிளாஸ் அரிசிக்கு 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுடலாம். இது வந்து வெங்காயம் வந்து ரொம்ப சிவப்பாக வதக்கக்கூடாதுப்பா. அரிசி வந்து ஒயிட் புலாவ்னால நமக்கு வந்து என்ன ஆகும், கலரு வந்து இதாயிரும். 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க, 2 ஸ்பூன் நெய். இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போக மாதிரி நல்லா வதக்கணும். இப்போ ஒரு கை புதினா போட்டுடலாம். தக்காளி வந்து நிறையவே போடக்கூடாது, சும்மா ஒரு தக்காளி நிறைய போட்டால் அந்த சிகப்பு கலர் வந்துடும். உப்பு போட்டுடலாம். ஒரு 2 ஸ்பூன் உப்பு போட்டுருக்கோம். இந்த கப்புக்கு 3 கப்பு அரிசி போடுறோம். இந்த கப்புக்கு பாஸ்மதி அரிசி. இந்த கப்புக்கு 4.5 கப்பு தண்ணி ஊற்றுறோம். நல்லா கரைச்சி விட்டுடலாம். வந்து 2, 4, 6 பச்சை மிளகா. இப்போது அரிசி போட்டுடலாம். சோறு வந்து பக்கத்து அடுப்பில் போட்டுட்டோம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும், தம்மிலே போட்டணும். மூடிக்கிட்டு அடுப்பை குறைச்சி மீடியமாக 10 நிமிஷம் வச்சிடலாம். பக்கத்து அடுப்பில் சாதம் தம்மில் போட்டுட்டோம். இப்போ வந்து வெண்ணெய் போடுறோம். பட்டர் சிக்கன் செய்ய போகிறோம். வெண்ணெய் ஊற்றிட்டோம். ஒரு துண்டு பட்டை, கல்பாசி, கிராம்பு, கொஞ்சம் புதினா, 2 காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுடலாம். வந்து உப்பு, அடுத்தது இஞ்சி பூண்டு போட்டுடலாம். இப்போ தக்காளி போடலாம். இப்போ 1/2 கிலோ சிக்கனுக்கு 1/4 கிலோ வெங்காயம் போட்டிருக்கேன், 200 தக்காளி போட்டிருக்கேன். அப்போ தான் இந்த சிக்கன் கிரேவி நல்லா சூப்பராக இருக்கும். மஞ்சத்தூள் போடலாம். மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு கலரி விட்டுருங்க. இது நான்ஸ்டிக்குனால இஞ்சி பூண்டு அடியில் தட்டு கொட்டாது. இது வந்துடுச்சு. மூடி கொஞ்சம் சிம்மில் விட்டுடலாம். பாருங்க, காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டேன். இன்னொரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு நல்லா கிளறுங்க. கலர்ஃபுல்லாக இருக்கும் அந்த காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டால். ஒரு ஸ்பூன் போட்டேன். இப்போ நல்லா கிளறி விட்டுருவோம்.
இப்போ வந்து நம்ம சிக்கன் போட்டுடலாம். சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். இது வந்து நம்ம வீட்டில் தயாரிக்கிற சிக்கன் மசாலா. நம்ம வந்து சேல் பண்ணி கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். கத்திரிக்காய் வச்சு அது ஒரு புளிக்கறின்னு சொல்லுவோம் நாங்கள், அது வைக்க போகிறோம். வெங்காயம், கருவேப்பிலை, வெங்காயம். இது வந்து வெள்ளரிக்காய், கத்திரிக்காய். வெள்ளரிக்காய்னா குண்டு வெள்ளரிக்காய். ஒரு 3 பச்சை மிளகாய், உப்பு போட்டேன். பாருங்கள், சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் பட்டர் போட்டுடலாம். ஸ்பூன் போட்டுட்டேன். இப்போ நல்லா கிளறலாம். கொஞ்சம் புளி ஊற்றிக்கலாம், கட்டியாக கரைச்சி புளி. ஓ, உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த கறி வந்து இந்த நெய் சாதத்துக்கு, இந்த ஒயிட் புலாவுக்கு, நெய் சோறுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கூட்டு வந்து பயன் போட்டுக்கலாம். கத்திரிக்காய், வெள்ளரிக்காய், மாங்காய் இருந்தால் மாங்காய் போடலாம், மாங்காய் இல்லைன்னா சிக்கன் வறுக்க போகிறோம். இங்கே பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. புலாவு, சிக்கன் கிரேவி, கத்திரிக்காய், புளிக்கறி, 65. இவ்வளோ தான் இன்றைக்கி சகர் சாப்பாடு.